வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து princess cut blouse ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த கட்டிங் வீடியோ வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சாதாரண அளவு ப்ளவுஸ் வச்சு போட் நெக்கும் வித்து பிரின்சஸ் கட்டும் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அந்த வீடியோவில் காமிச்சிருந்தேன். அது இல்லாமல் பின் கழுத்தும் நம்ம வந்து நார்மலாக இல்லாமல் வித்தியாசமாக கொஞ்சம் கட் பண்ணி காமிச்சிருக்கேன், back open வச்சு. இது எல்லாமே ஒரே வீடியோலேயே நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். வேணும் அப்படின்னா அதை செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது வந்து அந்த கட் பண்ண ப்ளவுஸை ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் நான் அந்த வீடியோவில் வந்து தச்சு முடிக்கிறது வரைக்கும் எப்படி அளக்கிறேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிருப்பேன். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட கொஞ்சமாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த லைனிங் இருக்குல்லையா, லைனிங்கும் நல்ல கிளாத்தும் இது வந்து முன்பக்கத்துக்கு உள்ளது, சென்டரில் உள்ள பீஸு. முன்பக்கத்துக்கு 3 பீஸாட்டு வரும். இது வந்து சென்டரில் உள்ளது. இதை இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு கால் இன்ச்சு அளவுக்கு அந்த நெக்கை சுற்றியும் தையல் போட்டுட்டு கட் பண்ணி விட்டு திருப்பியிருக்கேன். திருப்பினதுக்கப்புறமா அந்த விளிம்புலேயே ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். விளிம்பில் தையல் போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிடணும். எப்போவுமே இந்த ஜாயிண்ட் தையல் வந்து ரொம்பவே அவசியமாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம அந்த ஜாயிண்ட் பண்ணும்போது எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நீட்டாக நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா தச்சு முடித்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ஃபுல்லாகவே நான் வந்து ஜாயிண்ட் தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். அடுத்தது இந்த லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய நல்ல கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இது இந்த முன்பக்கத்துக்கு இன்னும் 2 பீஸ் வந்து சைடில் கட் பண்ணது உண்டு பாருங்க. அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒன்று வலது பக்கமும் ஒன்று இடது பக்கம் வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரே போல் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம லைனிங்கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பீஸ் வந்து நமக்கு ரெண்டு பக்கத்துக்கும் கிடைக்கும். அப்படி இல்லை தனித்தனியாக ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஒரே பக்கத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. இந்த பீஸ் வந்து நம்ம வந்து எதுலேயுமே அடித்து திருப்புற மாதிரி இருக்காது, ஜாயிண்ட் மட்டும்தான் இருக்கும். அதனால் லைனிங்கோட அளவுக்கு நல்லா கிளாத்தை அடியில் வச்சுட்டு ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கக்கூடியது இருக்குது. நம்ம இதில் மார்க் பண்ணியிருக்க பகுதி வந்து உள்பக்கமாக வர்ற மாதிரியே பார்க்கணும். இப்போ அந்த நல்ல கிளாத் வந்து நைஸாக இருக்கிறதுனால மேலே அந்த மார்க்கிங் வந்து தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த நல்ல கிளாத்துக்கு வெளிப்பக்கமாக தெரியும், நல்லா இருக்காது. அதனால் மார்க் வந்து இந்த மாதிரி வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம வந்து அடிப்பக்கமாக வர்ற மாதிரி கவனிச்சுட்டு ஜாயின் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பீஸுமே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
இனி லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அந்த சென்டரில் உள்ள பீஸ் இருக்குல்லையா, அதுக்கப்புறம் சைடில் உள்ள இந்த ரெண்டு பீஸ், இது எல்லாமே வந்து நம்ம இந்த ஆம்குள் பகுதியில் இருந்து இந்த மாதிரி நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த சைடில் உள்ள கிளாத் இருக்குது பாருங்க, அதை வந்து எடுத்து வச்சு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போடலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் நிறைய பிடிச்சி தைக்கக்கூடிய அவசியம் இல்லை. கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம பிடிச்சி தைச்சாலே போதும். அது இல்லாமல் இந்த ரெண்டு கிளாத்தும் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக ஜாயின் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து இந்த டாட் எதுவுமே பிடிக்க போகிறதில்ல. அந்த டாட் பிடிக்கக்கூடிய இடங்கள்ல தான் இந்த தையல் வரும். அப்போ நமக்கு அந்த அடியில் இருக்க பீஸ் வந்து கொஞ்சம் நேரே வந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மேலே வச்சு தைக்கக்கூடிய பீஸ் வந்து கொஞ்சம் கிராஸாக அப்படியே வந்து நம்ம வளைச்சி வளைச்சி கொண்டுட்டு வர மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு கிளாத்தையுமே இழுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக தைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த ரெண்டு கிளாத்தும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அந்த சென்டரில் உள்ள கிளாத்து பாருங்கள், கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு அதிகமாக கீழே வந்து நிற்கும். இதை நம்ம கடைசியில் ஜாயின் இந்த பக்கம் உள்ள கிளாத்தையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு நம்ம கப் சைஸ் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். இது வந்து இடுப்பு, அதுக்கு மேலே கொஞ்சம் தூக்கலாக இருக்குது பார்த்திங்களா, அந்த இடம் தான் வந்து மார்போட சென்டர் பாயிண்ட்டு. நம்ம வந்து அந்த அளவுகளை கட் பண்ணும்போதே சரி பண்ணுறதுனால இந்த மாதிரி வரும். தச்சு போட்டதுக்கப்புறம் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கத்துலேயும் அதே மாதிரி ஆம்கோல் பகுதியில் இருந்து காலிஞ்சு காலிஞ்சு அளவுக்கு இந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு கொண்டு வரலாம். அந்த கப் சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்கள், அந்த இடத்துல வளைஞ்சு வரும்போது கொஞ்சம் நமக்கு வந்து சரியாக வராத மாதிரி தெரியும். அதனால கொஞ்சம் பொறுமையாகவே தைச்சி எடுக்கலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கும்போது முதல்ல அந்த இடங்கள் வந்து கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வராது. இருந்தாலும் நம்மளோட பொறுமையை கொஞ்சம் பார்த்துட்டு தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வந்துடும். இப்போ இந்த சென்டரில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த கிளாத் அதிகமாக நிற்கிது பாருங்க, அதை வந்து கட் பண்ணிடலாம். அந்த கிளாத் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு தையல் போட்டு விட்டுருவோம். அப்போது வந்து ரெண்டு கிளாத்தும் ஒரே மாதிரி ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ ஜாயின் பண்ணி ஒரே ஒரு தையல் தானே போட்டிருக்கோம் இந்த இடத்துல. இன்னும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறணும். கண்டிப்பாக இந்த இடத்துல ரெண்டு தையல் போட்டுவிடுங்க. அப்போ தான் நல்லா வந்து கொஞ்சம் லைஃப் வரும். இந்த ரெண்டாவது தையல் போடும்போது அதே பாயிண்டில் தையல் போடுங்க. காலிஞ்சியை விட அதிகமாக பிடிக்க வேண்டாம். அதிகமாக பிடிச்சா அந்த இடங்கள்ல வந்து நல்லா இருக்காது. அதனால் காலிஞ்சி அளவுக்கு தையல் போட்டு அப்படியே வந்து முடிச்சிடலாம். இதில் வந்து ஏற்கனவே கழுத்தை தைச்சி முடிச்சிட்டோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து இனி அந்த இடுப்போட உயரம் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு 1.5 இன்ச் அளவு, அதை அந்த ரெண்டு பக்கமும் இடுப்பு பக்கத்தில் நான் ஒரு கட் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பட்டி தைக்கக்கூடிய அவசியம் இல்லை, அதனால் இடுப்பு மட்டும் மடித்து தைச்சிடலாம். அந்த 1.5 இன்ச்சு கிளாத்தை அப்படியே வந்து மடித்து தையல் போட்டுட போகிறேன். இந்த மடித்து தையல் போடும்போது வந்து இந்த சென்டரில் வரும்போது நம்ம இழுத்துடக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட்டு அந்தந்த தையலுக்கு கரெக்டாக அந்த பாயிண்டில் வர்ற மாதிரி மடித்து தைச்சிடணும். அப்போ தான் ரொம்ப நீட்டாக கரெக்டாக வரும்.
இனி வந்து பின்பக்கத்தை நம்ம வந்து தைக்கலாம். பின்பக்கம் வந்து நான் அப்படி பிரிக்காமல் மொத்தமாக மடிப்பு பக்கமாக வர்ற மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து பிரிச்சுட்டு வலது பக்கம் இடது பக்கம் இந்த மாதிரி நல்ல கிளாத்துக்கு மேலே நம்ம வந்து வச்சு பார்த்துடலாம். பார்த்தா தான் நமக்கு வந்து நெக்கு ரெண்டு பக்கத்துக்கும் வரும். ஏன்னா அந்த கிளாத்தில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எதுவுமே தெரியலை. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் முதலே வச்சு கவனிச்சிடலாம். நெக்கிலேருந்து அப்படியே காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டு அந்த கார்னர் வருது பாருங்க, அந்த இடத்துல வெளியில் எடுத்துட்டேன். மறுபடியும் அந்த கார்னர்லேருந்து அப்படியே காலிஞ்சிக்கு தையல் போட்டு கீழே வரைக்கும் அந்த நெக்கு முடிகிற இடத்துல வந்து முடிச்சிருக்கேன். இந்த பீஸ் வந்து நெக்கிலேருந்து ஆரம்பிக்கலை, அந்த முதுகு பகுதியிலேருந்து ஆரம்பிக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு மேலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு கீழேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் சரியாக வரும். இதை மட்டும் கவனிச்சிட்டாலே நமக்கு ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸ் வந்து தைச்சிடலாம். இப்போ இதுலேயும் அந்த மாதிரி காலிஞ்ச அளவுக்கு அந்த கார்னரில் தையல் போட்டு நம்ம வந்து வெளியில் எடுத்தாச்சு. இந்த லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய நல்ல கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு வளைவுகள் எல்லாம் கட் கொடுத்துடணும். அந்த கார்னர் வந்து நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், அதில் வந்து லைட்டாக கட் பண்ணி அந்த கிளாத்தை வெளியில் எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு திருப்பும்போது அந்த இடம் வந்து நல்லா கூர்மையாக வரும். இப்போ அப்படியே வந்து திருப்பும்போது அந்த உள் பக்கமாக ஒரு பென்னு இல்லை பென்சில் ஏதாவது வந்து கொடுத்து அந்த கிளாத்தை அப்படியே லைட்டாக வெளியில் தள்ளி விடலாம். நான் வந்து பாயிண்ட் ஊசியோட அந்த காது பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து தான் கொடுத்து நான் வந்து வெளியில் தள்ளியிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்த தள்ளணும். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் அந்த நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுறது வெளியில் வர மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனிச்சுட்டு அதை வந்து வெளியில் எடுத்துட்டு அந்த கிளாத்தெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு அந்த விளிம்புலேயே ஒரு தையல் வந்து போட்டு விட்ருவோம். இப்போ இந்த விளிம்பில் தையல் போட்டு எடுத்தாச்சு. இனி அந்த லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் சுற்றி ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஜாயின் பண்ணும்போதுமே நம்ம கொஞ்சம் கவனித்து தான் ஜாயின் பண்ணணும். ரெண்டு கிளாத்தையுமே இதே மாதிரி நம்ம வந்து அந்த நெக்கில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரே லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு வளைவுகளில் சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுட்டு நம்ம திருப்பிட்டு விளிம்பில் ஒரு தையல் போட்டுற வேண்டியது தான். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்த மாதிரி இருக்கும். கட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனித்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட்டிங் வீடியோவில் நல்லா தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை தான் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா அதோட கட்டிங் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. இப்போ வந்து அந்த கார்னரை நல்லா வெளியில் எடுத்து விட்டுட்டேன். இதையும் அப்படி நம்ம வந்து அந்த விளிம்பில் நெக்கில் வந்து தையல் போட்டுட்டு அப்படியே அந்த முதுகு பகுதியில் கொண்டு வந்து முடித்து வெளியில் எடுத்துடலாம்.
வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ தான். ஏன்னா ஒரு ப்ளவுஸை நம்ம தச்சு முடிக்கிறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் ஆகாது. அங்கங்கே நான் கொஞ்சம் தேவையில்லாத இடங்களில் கட் பண்ணி விட்டுட்டு முக்கியமான பாயிண்டுகளை மட்டும்தான் இதில் காமிச்சிருப்பேன். அப்படியுமே அரை மணி நேரத்துக்கு இந்த வீடியோஸ் வந்து வருது. இப்போவும் அரை மணி நேரத்தில் இந்த ப்ளவுஸ் தைக்க முடியுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நான் வந்து ஸ்பீட் பண்ணி விட்டுருக்கேன். அது இல்லாமல் நான் சொன்னேன் இல்லையா, தேவையில்லாத இடங்களில் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. அதனால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை விடையும் சின்ன வீடியோவாக கொஞ்சம் சுருக்கி எடுக்கலான்னு பார்த்தேன், முடியலை. அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கேயாவது ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா புரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து அந்த முதுகு பீஸ் வந்து ரெண்டாக இருந்ததுல அதை வந்து சரியாக எடுத்து வச்சுட்டு அந்த ஆம்குள் பகுதியிலேருந்து நம்ம முன்பக்கம் மடித்து தைச்சிட்டோம்ல ஏற்கனவே, அதனால் முன்பக்கம் ஆம்குளையும் எடுத்து வச்சு அந்த உயரம் முடிகிற இடத்துல நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த முதுகு பகுதியில் சென்டரில் கட் கொடுத்து தானே வச்சுருக்கோம், ஓப்பன் பிரித்து வச்சுருக்கோம் பாருங்க. அந்த இடத்துலையும் அதே அளவு வர்ற மாதிரி சேர்த்து எடுத்து வச்சுட்டு ஒரு கட் கொடுத்துருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த மடித்து தைக்கும்போது அளவுகள் வந்து ஒன்று போல் வரும். அதனால் இந்த ரெண்டு பீஸையுமே நான் வந்து அப்படியே மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். நமக்கு முன்பக்கத்தில் எந்த டாட்டுமே பிடிக்கக்கூடிய அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து நம்ம கட் பண்ணும்போதே சரி பண்ணிட்டோம். இந்த பின்பக்கத்தில் வந்து டாட் பிடிக்கணும். நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்கும் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ இந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு சென்டரில் உள்ள கிளாத்தை இப்படி எடுத்து மடிச்சிருக்கேன். வெளிப்பக்கமாக ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு கிளாத்து நிற்கிற மாதிரி விட்டுட்டு மடிச்சுட்டு இதை வந்து ரெண்டு பக்கத்தில் லைட்டாக மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டு மேலே வரைக்கும் ஒரு 4 இன்ச்சு உயரம் வரைக்குமே கொண்டு வந்து முடிச்சுக்கிடலாம். இந்த டாட்டில் 2 தையல் வந்து கண்டிப்பாக போடணும். எப்போவுமே நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் போடுற மாதிரி தான். இப்படி நம்ம வந்து தச்சு முடித்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முதுகு பக்கத்துலேயும் ஒரு பாயிண்ட்டு கூட விலகாமல் நீட்டாக வரணும். அப்போ தான் நம்ம சரியான அளவில் தைச்சிருக்கோம் அர்த்தம். இனி வந்து அந்த பின்பக்கத்தில் தான் நமக்கு ஊக்கு வருது. அதனால் நான் இப்போ இந்த இடது பக்கத்தில் இருந்து ஊக்குப்பட்டி வந்து தைக்கிறேன். நம்ம ப்ளவுஸுக்கு நார்மலாக முன்பக்கம் தைப்போம் பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கம் அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே ஊக்குப்பட்டி வந்து வச்சு ஒரு துண்டு வச்சு தைச்சி அடியில் வந்து நான் திருப்பி தையல் போட்டுக்கிட போகிறேன். இன்னொரு பக்கத்தில் வந்து வீப்பட்டி தைக்கிறதுக்கு நம்ம வந்து உள் பக்கத்தில் இருந்து இந்த கிளாத்தை மடித்து தைச்சி அப்படியே வந்து நல்ல பக்கத்தில் வந்து எப்பவும் வி தைப்போம் இல்லையா, அதே மெத்தடில் தான் தைச்சிட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல வி வந்து உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி தைப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தைச்சிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் தைப்பேன். அதனால் இப்படியே வந்து தைச்சிட போகிறேன்.
இந்த பின்பக்கத்தில் நம்ம வந்து ஊக்கு வச்சு தைக்கும்போது அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக முடியணும். அப்போ தான் நம்ம ரொம்ப நீட்டாக இருக்கும். முன்பக்கம் அப்படிங்கும்போது கூட நம்ம வந்து அதுக்கு மேலே சேரீயெல்லாம் கட்டிடுவோம், எங்கேயுமே அது வந்து நமக்கு ஓப்பனில் தெரியாது. பின்பக்கம் அப்படிங்கும்போது வந்து அந்த பாயிண்ட் எல்லாம் அந்தந்த இடத்துல கரெக்டாக இருந்தால் தான் இந்த நெக்கில் வந்து எங்கேயுமே மேலே கீழே தெரியாமல் நீட்டாக இருக்கும். பார்க்கும்போது அந்த இடங்களில் வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் அப்படி ஒரே பாயிண்டெல்லாம் வரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கவனித்து இந்த வி தைக்கிறது, ஊக்குப்பட்டி தைக்கிறதெல்லாம் பார்த்து தைங்க. இந்த மாதிரி நம்ம இந்த கிளாத்தெல்லாம் உள்ளே தள்ளி விட்டு நீட்டாக அந்த இடத்துல முடிகிற மாதிரி முடித்து எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஊசி வச்சுட்டு கரெக்டான அந்த அளவுகளில் தள்ளி விட்டுட்டு முடிக்கிற இடத்துல கரெக்டாக முடிச்சிட்டோம்னா போதும், ஈஸியாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஒரு 4 4 வி மட்டும்தான் தைச்சிருக்கேன். ஏன்னா அந்த இடம் வந்து உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் அந்த ப்ளவுஸோட உயரம் வந்து வித்தியாசம் வரும். அதே மாதிரி வந்து இந்த வி தைக்கிறதும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணி நீங்கள் அந்த இடைவெளிகளை பார்த்து தைச்சிடுங்க. இப்போ நான் வந்து இந்த வீப்பட்டிக்கு மேலே ஊக்குப்பட்டி எடுத்து வச்சு பார்த்தேன், கரெக்டான பாயிண்டில் வந்துட்டு. இப்போ நம்ம முன்பக்கம் தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் வந்து எடுத்து ஜாயின் பண்ணி விடலாம். ரெண்டு பக்கமும் ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வேலை வந்து முடிஞ்சிட்டு. ஏன்னா நம்ம இடுப்பு மடித்து தைச்சாச்சு, டாட் பிடிச்சாச்சு. இனி வந்து நெக்கு எல்லாமே முடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து சாரியோட கலரில் ஒரு லேஸ் மட்டும் வச்சு தைச்சிட போகிறேன். இது கஸ்டமரே நமக்கு அனுப்பி வந்து கேட்ட மாடல் தான். ஆனால் அதில் வந்து இந்த லேஸ் ஒர்க்கு கொடுக்கையில் ப்ளைனாக தான் இருந்தது. அது என்னவோ எனக்கு வந்து பிடிக்கல, கொஞ்சம் ரொம்ப அந்த வெறுமையாக இருக்கிறது மாதிரி இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், சாரியோட கலருக்கு ஒரு லேஸ் வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சு விட்ருக்கேன். அது இல்லாமல் இந்த காட்டன் சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக தான் இருக்குது. உள்ளே கொடுத்துருக்க லைனிங் வந்து நம்ம அந்த நெக்கை சுற்றியும் கட் பண்ணி திருப்பி இருக்கும் பாருங்க, அது எல்லாமே அப்படி விரிஞ்சு விரிஞ்சு தெரிஞ்சது. அப்போ அந்த இடத்த நம்ம வந்து கண்டிப்பாக ஏதாவது வச்சு கவர் பண்ணால் தான் நீட்டாக இருக்கும். பைப்பிங் கொடுத்தாலும் அந்த இடம் வந்து கவர் ஆகாது, ஏன்னா அந்த கிளாத்து வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த நெக்கை சுற்றியும் சாரியோட கலரில் லேஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த லேஸ் வந்து அந்த வளைவுகள் வர இடத்துலலாம் நல்லா பொறுமையாக கொஞ்சம் லூஸ் விட்டு அப்படியே வளைவுக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு வந்து அந்த கார்னர் நல்லா நீட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி மடித்து விட்டு நான் அப்படியே திருப்பி தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். ஒரு பக்கம் நெக்கில் இருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் நெக் வரைக்குமே கொண்டுட்டு வந்து கட் பண்ணி அப்படி நம்ம உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு முடித்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இனி எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துல இருந்து அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் போட்டு அதே மாதிரி அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நல்லா நிறுத்தி தையல் போட்டு வெளியில் எடுக்கலாம். ரொம்ப நீட்டாக சிம்பிளாகவும் பார்க்க அழகாகவும் இருந்தது. ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ப்ளவுஸ் வந்து. காலேஜுக்கு போகிற பிள்ளை தான் அது வந்து இந்த மாடல் தான் வேணும் அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்டதுனால நம்ம தைச்சிருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம நெக்கெல்லாம் முடிச்சிட்டோம். இனி அந்த கார்னரில் வந்து கடைசியில் ஒரு ரோப்பு வந்து வச்சு தைக்க போகிறோம். லேஸில் தான் ஒரு ரோப்பு வந்து வச்சுட்டு இதில் ஒரு கொஞ்சம் பார்டர் இருந்தது, அந்த பார்டரில் ஒரு சின்ன பூ மாதிரி போட்டு விட்ருக்கேன். இப்போ வந்து கை வந்து நான் தையல் போட்டு திருப்பி வச்சுருக்கேன். நம்ம அந்த கை தைக்கிறது நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம், அதனால் நான் இதில் காமிக்கலை, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும். அதனால் அதை வந்து லைனிங்கை நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சு தையல் போட்டு நம்ம திருப்போம்ல, அதேமாதிரி திருப்பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முன்பக்கமும் முன்பக்கமும் வர்ற மாதிரி இந்த கையை நம்ம எப்பவும் ப்ளவுஸில் ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து அளந்து எங்கே முடியுதோ அங்கேருந்தே ஆரம்பித்து அரை இன்ச்சில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். அதே மாதிரி கை தைக்கிற இடத்துல கண்டிப்பாக 2 தையல் வந்து போடணும். பாருங்கள், இந்த பக்கமும் கையை வந்து தைச்சி அப்படியே வெளியில் எடுத்தாச்சு. சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். 2 கையுமே நான் வந்து தைச்சி எடுத்துட்டேன். அதை ரெண்டாவது கை தைக்கிறத காமிக்கலை. இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி அளக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். முன்பக்கம் இந்த மாதிரி இந்த இடுப்பு பகுதியை நான் ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் மார்க் கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம சாதா ப்ளவுஸ்லாம் கட் பண்ணோம் இல்லையா, அதை எப்படி ஈஸியாக இதில் அளக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ அந்த சென்டரை பின்பக்கத்தில் உள்ள அந்த ஊக்குப்பட்டி தைச்சிருக்கோம் பாருங்க, அதான் அந்த சென்டர் பகுதியில் மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து அப்படியே எடுத்து வச்சு இந்த கிளாத் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து நான் ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுக்கிட போகிறேன். அப்படியே இந்த ஆம்குள் பகுதி ஷோல்டர் எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு கை முடிகிற இடத்தையும் ரெண்டு பக்கத்தையும் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு மேலே கை வரைக்கும் கொண்டு வந்து முடித்து வெளியே எடுத்துக்கிடலாம். நம்ம இந்த princess cut blouse வந்து இந்த அளக்கிறது தான் ரொம்ப நிறைய பேருக்கு எப்படி அளக்கிறது ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ரொம்பவே சிம்பிளான வேலை தான். நம்ம வந்து சாதா ப்ளவுஸில் தான் அளந்து கட் பண்ணியிருக்கோம், அதை எப்படி இதில் தைக்கிறோம் அப்படிங்கிறது தான் வேலையே. இப்போ இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து இன்னொரு பகுதி கரெக்டாக அந்த முதல்ல வந்து நான் வி பெட்டி தைச்சிருந்தேன். வி வந்து அந்த கரெக்டாக பாயிண்டில் வர்ற மாதிரி வச்சுட்டு தைச்சிருந்தேன். இப்போது வந்து ஊக்குப்பட்டி அந்த ஊக்குப்பட்டி துணி முடிகிற இடத்துல இருந்து அந்த மார்க்கிங்கில் வர்ற மாதிரி வச்சுட்டு இப்போ அதே இது அந்த அரை இன்ச்சுக்கு அந்த கிளாத்து முடிகிற இடத்துல தையல் போட்டு ஆம்குள் பகுதியிலேருந்து கை வரைக்கும் கொண்டுட்டு வந்து முடித்து வெளியே எடுக்க போகிறேன். இனி தான் நம்ம வந்து உடம்புல உள்ள அளவுகள் எல்லாத்தையுமே அளக்க போகிறோம். எப்படி அளக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடியது. ஏன்னா நம்ம வந்து அந்த ப்ளவுஸுக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம அந்த முன்பக்கத்தோட பின்பக்கத்தில் கிளாத்து வந்து இந்த இடுப்பு பக்கத்தில் அதிகமாக வெளியில் நிற்கிது பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம வந்து சாதா ப்ளவுஸுக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எல்லா அளவுகளும் ஒரே மாதிரி நம்ம வந்து தைக்கிறதுக்காக இந்த மாதிரி தைச்சிருக்கோம். அதனால் இந்த அளவுகள் வந்து வெளியில் வந்திருக்கு. இது நம்ம கடைசியில் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த சென்டரில் முன்பக்கம் வந்து இந்த இடுப்பு பகுதியிலையும் நெக்குலேயும் கரெக்டான சென்டர் பகுதியை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நேரே கோடு போட்டு விட்டுட போகிறேன், நடுப்பகுதி தெரிகிறதுக்காக தான். இப்போது இந்த ப்ளவுஸ் இப்படியே இருக்கட்டும். நான் அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிட்டேன். அளவு ப்ளவுஸோட அந்த பட்டி முடியுது பார்த்திங்களா, அந்த இடத்துல கரெக்டாக அந்த தையலுக்கு மேலே அந்த வி பட்டி நம்ம ஊக்கு மாட்டோம் பாருங்க, அந்த இடம் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வச்சுட்டு அந்த நெக்கு முடிகிற இடத்த கரெக்டாக நான் வந்து அப்படியே வச்சு பிடிச்சிருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள நெக்கு முடிகிற இடத்த கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் வச்சு பிடிச்சிருக்கேன். அழுத்தி பிடிச்சிட்டு இந்த ஆம்கோல் வந்து எங்கே முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ப்ளவுஸை நம்ம அப்படி கொஞ்சம் டைட்டாக அழுத்தி பிடிச்சிடலாம். ரெண்டு ப்ளவுஸுமே ஒரே லெவலில் பிடிக்கணும். ஆம்கோலில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு அந்த முன்பக்கம் உள்ள அளவுகள் வந்து கரெக்டாக கிடச்சிட்டு இனி வந்து இந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்கு இல்லையா, இதை கண்டிப்பாக நம்ம செக் பண்ணணும் அப்படின்ட்டு நான் கட் பண்ணும்போதே சொன்னேன். 7.5 இன்ச்சு வந்தது. அதே 7.5 இன்ச்சு நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, மார்பு சுற்றளவு அதில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு கூட ஒரு டைம் வந்து தெளிவாக அளந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. அளந்து எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் அளந்ததில் அளவுகள் வந்து சரியாகவே இருக்குது. இந்த இடத்துல தான் முடியுது. இனி வந்து இந்த பகுதியிலையும் அதே மாதிரி அளக்கணும். இப்போ வந்து நம்ம முதல்ல அளந்தது வந்து அந்த அளவு ப்ளவுஸில் வி தைச்சிருந்த பகுதியை வந்து வச்சு அளந்துருந்தேன். இப்போ வந்து அந்த ஊக்குப்பட்டியை அதே மாதிரி அந்த இடுப்பு முடிகிற இடத்துல அந்த இடுப்பு உயரத்தை வச்சுட்டு நெக்கு எந்த இடத்துல முடியுதோ அதை கரெக்டாக அப்படியே பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிடணும். இந்த கிளாத்தும் சுருக்க விடக்கூடாது, இந்த கிளாத்தையும் சுருக்க விடக்கூடாது. இப்போ அப்படியே வந்து டைட்டாக பிடிச்சிட்டு இங்கே ஆம்கோல் பகுதி எந்த இடத்துல முடியுதோ அதில் வந்து மார்க் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம அந்த கையோட அளவுகள் எவ்வளவு வருது அப்படிங்கிறத அளந்து மார்க் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து நான் அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவை அந்த ரெண்டு பக்கத்துலேயும் கையோட நுனியில் அளந்து மார்க் பண்ணிட்டேன். இனி இடுப்பு சுற்றளவு வந்து அளக்கணும். இப்போது அந்த இடுப்பு பகுதி இருக்கு இல்லையா, அளவு ப்ளவுஸோட அந்த ஊக்கு பட்டியும் தச்சிருக்க ப்ளவுஸோட ஊக்கு பட்டியும் இந்த மாதிரி ஒன்றா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒரே லெவலில் பிடிச்சி அப்படியே கொண்டுட்டு வரலாம்.
இந்த அளவு ப்ளவுஸ் வந்து எந்த இடத்துல முடியுது அப்படிங்கிறத கவனிச்சிட்டு நான் வந்து எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த வி வந்து கரெக்டாக நம்ம ஊக்கு மாட்டுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். வீக்கு வந்து கிளாத் அது எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம், அந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்கதை கனெக்ட் பண்ணக்கூடாது. மார்க் பண்ணிட்டேன். அந்த மார்க் பண்ணியிருந்த இடத்துல இருந்து நமக்கு அந்த வி வந்து தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறத பார்க்கணும். எனக்கு வந்து 7 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. இப்போ இந்த 7 இன்ச்சை 4ஆக பிரிக்கணும். 4ஆக பிரித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 1.75 இன்ச்சு வருது ஒரு பக்கத்துக்கு. இந்த 1.75 இன்ச்சை நம்ம இந்த தச்சு வச்சுருக்க ப்ளவுஸில் மார்க் பண்ண போகிறோம். இடுப்பு பகுதியில் ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தையலுக்கு உள் பகுதியில் 1.75 இன்ச்சு நான் டேப் வச்சு அளந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆம்குள்ளே இருக்க மார்க்கும் கையில் உள்ள மார்க்கு, அதுக்கப்புறமா இப்போ இடுப்பு பகுதியில் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா 1.75 இன்ச்சில் அந்த மார்க்கு, இது மூணையும் நேரே அப்படியே இணைச்சி ஒரு கோடு வந்து போட்டுடலாம். எவ்வளோ நேரே வந்திருக்கு பாருங்கள். அதே போல் இந்த பக்கத்துலேயும் வந்து அந்த 1.75 இன்ச்சை வந்து அந்த தையலுக்கு உள்பக்கமாக அளந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்குள்ளே உள்ள மார்க்கு, கையோட நுனியில் உள்ள மார்க்கு, இடுப்பு பகுதியில் உள்ளது, இந்த மூணையும் இணைச்சி நேரே ஒரு கோடு போட்டுடலாம். அளவு வந்து ரொம்ப துல்லியமாக வந்து வந்துடும். ரொம்ப இதுக்குன்னு வந்து நம்ம யோசித்து யோசித்து கஷ்டப்படணும், எனக்கு கட் பண்ண தெரியல, தைக்க தெரியல அப்படிங்கிற வேலையே இல்லை. ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ நேரே கோடு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இடுப்பு பகுதியிலேருந்தே அந்த கோட்டுக்கு மேலே தையல் போட்டு கையில் நுனியில் வரைக்கும் கொண்டு வந்து நல்லா ஒரு டபுள் தையல் போட்டு முடித்து வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எல்லா ப்ளவுஸ்லேயும் போடுவோம் இல்லையா, அந்த தையலுக்கு வெளிப்பக்கமாக 2 தையல், மொத்தம் 3 தையல் போடுவோம். அதே மாதிரி காலிஞ்சில் அளவுக்கு 2 தையல் வந்து போட்டு முடித்து எடுத்து வச்சு விடுவோம். அவ்வளோதான், இந்த ப்ளவுஸ் வந்து இதோட கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊக்கு வைக்கணும். அந்த பின்னாடி வந்து ரோப் இருக்கு இல்லையா, அந்த கார்னர் நீட்டிகிட்டு இருந்தது பாருங்க, அந்த இடத்துல வந்து ரெடிமேட் ரோப்பு வந்து வச்சுட்டு ஒரு சின்ன பூ வந்து வச்சு தைச்சி விட்ருக்கேன். இப்போ இந்த தையலுக்கு வெளிப்பக்கமாக 2 தையல் போட்டதுக்கப்புறம் அதில் வந்து நமக்கு பின்பக்கம் உள்ள கிளாத்து அந்த இடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் அதிகமாகவே நிற்கும் பாருங்க, அதை வந்து நம்ம முன்பக்கத்தில் உள்ள கிளாத்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதே லெவலுக்கு கட் பண்ணி விட்டுட்டா போதும். நீட்டாக இருக்கும் உள் பக்கம் பார்க்குறதுக்கும். இந்த அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக நீட்டிகிட்டு இருக்கிறது தெரியாது. இப்போ நம்ம வந்து இதில் கப் சைஸுக்கு எப்படி அளக்கிறது, டாட் பிடிக்கிறது எப்படி அளக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப யோசித்து கஷ்டப்படாமல் எப்படி ஈஸியாக நம்ம கட் பண்ணி இந்த அளவுகளை மார்க் பண்ணி தச்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ எந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் வந்து ஒழுங்காக அப்லோட் பண்ண முடியலை ஒரு சில காரணங்களால். இனி வந்து தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை ரொம்பவே பொறுமையாக தான் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட கட்டிங் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே வந்து இந்த தையலெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு டைம் வந்து நம்ம அளவுகள் வந்து ஓரளவுக்கு சரியாக அளந்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து அளந்ததில் நமக்கு அந்த அளவு ப்ளவுஸில் முன்பக்கம் எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு இங்கே வந்து வந்துட்டு இந்த அளவுகள் வந்து மாற்றி தைக்கிறது அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. இதே மாதிரி நீங்கள் வந்து இது வரைக்கும் தைச்சதில்லை அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸை கூட வச்சு நீங்களும் ஒரு முறை தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் பண்ண கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். இப்போ வந்து ரெடிமேடாக ரோப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் அந்த ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டாக மடிச்சிட்டு அதை ரோப்போட நுனியில் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். நம்ம எப்போவுமே நிறைய வீடியோவில் வந்து இந்த நார்மலாக தைக்கிற ரோப்பு வந்து காமிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இதை தைச்சிட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் அந்த கார்னரில் வந்து உள்பக்கமாக ரோப் வச்சு தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து முடித்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ஒரு சிம்பிளான கிராண்டான லுக்காக தான் இருக்கும். இது வந்து முன்பகுதி இப்படி தான் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அந்த இடுப்பு பகுதியில் பட்டி தைக்கலை, இருந்தாலும் அந்த இடம் வந்து கொஞ்சம் அமுங்குற மாதிரி வரும். அந்த டாட்டுக்கெல்லாம் சேர்த்து கட் பண்ணி ஜாயின் பண்ண இடங்களில் வந்து கப் சைஸு ரொம்பவே சூப்பராக வரும். போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதே மாதிரி நீங்களும் தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.